கேள்வி கேட்டவன் ஒரு பத்திரிகையாளர். சென்னை கமிஷனர் ஆபீஸ்க்குள்ள எந்த ஒரு யூடியூப் சேனல்காரங்களும் போயிட்டு செய்தி சேகரிக்க முடியாது. அதுக்கு முழுக்க முழுக்க தடையாக இருப்பது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய, அச்சு ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை பத்திரிகையாளர்களும். யூடியூபரின் மூக்கை உடைத்த நடிகை, பத்திரிகையாளரின் மூக்கை உடைத்த நடிகைன்னு போடுகிறா விளக்கெண்ண முண்டக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளருக்கும் ஒவ்வொரு யூடியூப் சேனல் இருக்குங்க. கோடம்பாக்கத்து கரப்பாம்பூச்சி நம்மளோட பயில்வான் ரங்கநாதன், அவன் ஒரு பத்திரிகையாளர், நடிகன் எல்லாமே இருக்குது. நடிகைகள் கொடுத்து ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் அவன் வந்துட்டு வீடியோக்களை வந்து வெளியிடுவான். யாராவது புகார் கொடுத்தா யூடியூபர் பயில்வான் ரங்கநாதன், ஏன் நடிகர் பயில்வான் ரங்கநாதன் செய்தி வெளியிடுவது? பயில்வான் ரங்கநாதன் நடிகர்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன்னா துணிச்சலும் இல்ல? இல்ல அவன் பத்திரிகையாளர் தானே. எல்லா பத்திரிகைக்காரரும் பயில்வான் ரங்கநாதன் பத்திரிகையாளர் சொல்றது துப்பு இல்ல. அவதூறு செய்தியை வெளியிட்டு அவன் மேல பிரச்சனை வந்தாக்கா உடனே யூடியூபர் ஒட்டிட்டு வந்துடுறீங்க. யூடியூப் சேனல்ஸ் பேட்டி கொடுக்கறவங்க எல்லாம் இன்னைக்கு யூடியூபர் ஆயிடுறாங்க. ஒண்ணு இப்ப நம்ம நரேந்திரா பத்தி கேட்க முடியுமா, ட்ரம்பை பத்தி கேட்க முடியுமா? கேள்வி கேட்டாதான்டா தெரியும் யாருக்கு என்ன தெரியும்ன்றது. கௌரி கிஷன் எஸ்ஐஆர் பத்தி கேட்ட கேள்வி கேட்டா அவங்க சொல்ல மாட்டாங்க. நடிகைகள்னாக்கா அரசியல் கேள்வியும் கேட்க மாட்டீங்க. நடிகர்கள் அரசியல் விட்டு ஒதுங்கினாலும் அவங்க கிட்ட வாலண்டியரா போய் அரசியல் கேள்வியும் கேட்பீங்க. ஏன் நடிகர்களுக்கு அரசியல் அறிவே இருக்காதா? பிரபலமான பத்திரிகையோட வெப்டியில வேலை செஞ்சுட்டு இருந்தப்ப எல்லா நடிகைகிட்டையும் கேட்கப்பட்ட கேள்வி காஸ்டிங் கவுச். ஆனா எந்த நடிகர்கிட்ட கேட்கப்படாத கேள்வி அதே காஸ்டிங் கவுச். எல்லா நடிகர்கிட்ட காஸ்டிங் கவுச்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க, காஸ்டிங் கவுச்சுக்கு நீங்க ஒத்து போவீங்கன்னு கேள்வி கேட்டாங்க. ஆனா எந்த நடிகர்கிட்ட நீங்க காஸ்டிங் கவுச்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க, யாரையா காஸ்டிங் கவுச்சுக்கு கூப்பிட்டுருக்கீங்கன்னு எவனும் கேட்டதே இல்லை. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நேற்று அதர்ஸ் படத்துடைய பிரஸ் மீட் வந்துட்டு நடந்திருந்தது. அந்த பிரஸ் மீட்ல நடிகை கௌரி கிசான் ஒரு பத்திரிகையாளர், தெளிவாக சொல்ற பத்திரிகையாளர், யூடியூபர் இல்லை, ஒரு பத்திரிகையாளர் கார்த்திக் அப்படின்ற அந்த பத்திரிகையாளர் ஏற்கனவே அவர் தினமலர்ல வேலை செஞ்சுட்டு அப்புறம் அங்கிருந்து வேலையை விட்டுட்டு வந்துட்டு சில யூடியூப் சேனல்ல பத்திரிகையாளர் அப்படின்ற பேர்ல பேட்டியை தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அது இல்லாம அவர் தனியா ஒரு யூடியூப் சேனலை வச்சிருக்கிறாரு. ஆனா அவர் வந்துட்டு தன்னை அடையாளப்படுத்தும் போது பத்திரிகையாளர் தான் சொல்லிக்கிறாரே தவிர பொது இடங்கள்ல எங்கேயுமே தன்னை ஒரு யூடியூபர்னு சொன்னது கிடையாது, சொல்லி வெளிப்படுத்த கிடையாது. அந்த கார்த்திக் வந்து நான் வெளிப்படையா சொல்ல அவருடைய கேள்விகள்லாம் பார்க்கும்போது அவர் கண்டிப்பாக இந்த நடுப்பக்க நக்கி பக்கங்கள் இருக்கும். எல்லா பத்திரிகையிலையும் இந்த நடுப்பக்க நக்கித்தனமான சில பக்கங்கள் இருக்கும் இல்லையா, ஒரு ரெண்டு பக்கம் இருக்கும் நடுப்பக்கத்துல. அந்த மாதிரியான பக்கங்கள்ல செய்திகளை போடக்கூடிய ஒரு நபரா தான் அந்த பத்திரிகையாளர் கே எஸ் கார்த்திக் வந்து இருப்பார். கிட்டத்தட்ட அவர் வந்துட்டு நடுப்பக்க நக்கி கே எஸ் கார்த்திக் கூட சொல்லிக்கலாம், தவறே இல்லை என்ன பொறுத்த வரைக்கும். இது ஏன் அப்படி சொல்றேனாக்கா, நடிகை கௌரி கிசானிடம் அவர் கேட்ட கேள்வி உண்மையிலே கண்டிக்கத்தக்க விஷயம். முழுக்க முழுக்க அது பாடி ஷேமிங் ஆனது. கிட்டத்தட்ட செக்ஷுவலை சம்பந்தப்பட்ட விஷயமா, ஒரு பெண்ணுடைய சம்பந்தம் இல்லாத பெண்ணுடைய உடல் குறித்து எந்த ஒரு கேள்வியும் எழுப்பக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது அந்த பெண்ணுடைய உடல் எடை குறித்து எல்லாம் கேள்வி எழுப்புவது கிட்டத்தட்ட பச்சை அயோக்கியத்தனம். இதெல்லாம் இந்த நடுப்பக்க நக்கி விரும்பிகளுக்காக கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஏன்னா இவங்களுடைய ஒர்க்கிங்னு பாத்தீங்கன்னாக்கா மேக்சிமம் அந்த ஜோன்ல தான் இருக்கும். இவங்க அந்த மாதிரி தான் கேள்விகளை வந்துட்டு எழுப்பி இருக்கிறாங்க அப்படின்குள்ள வந்துட்டு இந்த கேள்வி எழுப்ப நடிகை கௌரி கிஷன் வந்துட்டு காட்டமான பதில வந்துட்டு வெளிப்படையா கொடுத்தாங்க. உண்மையிலே அவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். இந்த அளவுக்கு துணிச்சு, ஏன்னா சுத்தியும் அத்தனை ஆண் நிருபர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரே ஒரு பெண் தான் இருக்கிறாங்க. அத்தனை பேர் சுத்தி வளைச்சுக்கிட்டு வெளிப்படையா சொன்னாக்கா அந்த கார்த்திக்கு ஆதரவா நின்று கொண்டு அத்தனை பேர் சுத்தி வளைச்சுக்கிட்டு நடிகை கௌரி கிசானை தான் தொடர்ந்து கேள்வி மேல கேள்வி எழுப்புறாங்க தவிர கௌரி கிசான் பக்கம் இருக்கின்ற ஒரு சதவீத நியாயத்தை கூட அவர்கள் கேட்பதற்கு தயாராக இல்லை. அந்த அளவுக்கு அவர் மீது வன்மத்தோடு கார்த்திக் கேட்ட அத்தனை இதுக்கும் வந்துட்டு இவர்களும் உடன் இருந்தார்கள், கூட இருந்த பத்திரிகையாளர்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த இதுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட கண்டனங்கள். உண்மையா சொன்னாக்கா நடிகை குஷ்பு ஆகட்டும், அண்ணன் ப ரஞ்சித் இருக்கட்டும், எல்லா திரையுலகினருமே இந்த செயலுக்கு வந்துட்டு கண்டனம் தெரிவிச்சாங்க. யாருக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க அப்படின்றத நம்மளுடைய கேள்வி. கேள்வி கேட்டவன் ஒரு பத்திரிகையாளர், தினமலர்ந்த பத்திரிகையில வேலை செஞ்சுட்டு ஓடி வந்த ஒரு நபர். ஓகேங்களா? அவன் தன்னை வந்து தொடர்ந்து பத்திரிகையாளர் அடையாளப்படுத்திட்டு இருக்கான். ஆனா செய்தி ஊடகங்கள் என்ன பண்ணுது, எல்லா செய்தி ஊடகங்களும் யூடியூபர் அப்படின்னு போடுறாங்க. நான் வந்துட்டு ஒரு பிரபலமான வார இதெல்லாம் வேலை செஞ்சேன். நான் வந்துட்டு அந்த வேலையை விட்டுட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு பிரபலமான இன்னொரு சோசியல் மீடியா பத்திரிகையிலையும் வேலை செஞ்சேன். அப்புறமேட்டு Maichennai three சிக்ஸ்டில வந்துட்டு தொடர்ந்து வேலைகள் செஞ்சுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா என்ன ஒரு சோசியல் மீடியா ஜேர்னலிஸ்ட், ஏன்னா எங்க மாதிரி யூடியூப் சேனல்ஸ் நடத்துறவங்க எல்லாம் பத்திரிகையாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, பத்திரிகையாளர் மன்றம் ஆகட்டும், மூத்த பத்திரிகையாளர்கள் யாருமே வந்துட்டு யூடியூபர்ஸ செய்தியாளர்கள், அதாவது வந்துட்டு அரசியலும் சினிமாவும் பேசக்கூடிய செய்தியாளர்களை எங்களை ஜெர்னலிஸ்டாக மதிப்பதில்லை, நடத்துவதில்லை. இன்னும் வெளிப்படையா சொல்றேங்க, சென்னை கமிஷனர் ஆபீஸ்க்குள்ள எந்த ஒரு யூடியூப் சேனல்காரங்களும் போயிட்டு செய்தி சேகரிக்க முடியாது. அதுக்கு முழுக்க முழுக்க தடையாக இருப்பது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய, அச்சு ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை பத்திரிகையாளர்களும் யூடியூப் சேனல்ஸ் வந்துட்டு உள்ள வரக்கூடாது அப்படின்றத வெளிப்படையாகவே இருக்கிறாங்க. யூடியூப் சேனல்ஸ் உள்ள வந்துட்டு கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றத வெளிப்படையாகவே இருக்கிறாங்க. எங்களுக்கு பத்திரிகையாளர்கள் யூடியூப் சேனல்ஸுக்கு தடை விதிக்கிறாங்க. ஆனா இந்த பத்திரிகையாளர்களுக்கு இந்த மாதிரி கார்த்திக் மாதிரியான நபர்கள் வந்துட்டு தொடர்ந்து இந்த மாதிரி வம்பு செய்திகள் வந்து செய்தாங்க அப்படின்னாக்கா உடனடியா யூடியூபர்கள் அவர்கள் அப்படின்னு போட்டுருவாங்க. இன்னைக்கு வெளிப்படையா சொல்றாங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் ஒவ்வொரு யூடியூப் சேனல் இருக்குங்க. இவங்க இப்ப பத்திரிகையாளரா இவங்க யூடியூப் சேனல் இவங்களே சொல்லட்டும். எல்லா பத்திரிகையாளர்களுக்குமே, மூத்த பத்திரிகையாளர்கிட்டும் ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை பத்திரிகையாளர் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு யூடியூப் சேனல் நேரடியாகவும் மறைமுகமா இருக்குது, வெளிப்படையாக இருக்குது. இதுக்கு வந்து பகிரங்கமா நான் சொல்றேன், இது உண்மையிலே உண்மை. எத்தனை சீனியர் ஜேர்னலிஸ்ட், எத்தனை மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருக்கவங்க வந்து தனித்தனியா யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. ரகசியமா எந்தெந்த யூடியூப் சேனல் யார் யார் பார்ட்னரு, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அவங்க வேலை செய்வாங்க, எதிர்கட்சிக்கு ஆதரவாக வேலை செய்யக்கூடியவங்க யாரு, எல்லா லிஸ்ட்டுமே எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் பிரச்சனை வந்தா யூடியூபர்னு ஒளிஞ்சுக்குவானுங்க, நல்லது நடந்தா நாங்க பத்திரிகையாளர்னு சேர்ந்துக்குவாங்க.
அப்படி இன்னும் வெளிப்படையா சொன்னாங்க, கோடம்பாக்கத்து கரப்பாம்பூச்சி நம்மளோட பயில்வான் ரங்கநாதன் நடிகர், அவன் ஒரு பத்திரிகையாளர், நடிகன் எல்லாமே இருக்குது. அவனை பொது வெளியில அறிமுகப்படுத்தும் போது பத்திரிகையாளர் அறிமுகப்படுத்துவாங்க. சினிமாவுடைய ஆடியோ லான்ச் நடக்கிறது அந்த இடத்துல அந்த ஆளை வந்துட்டு பத்திரிகையாளர் நடிகன் அடையாளப்படுத்துவாங்க. நடிகைகளை குறித்து ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் அவன் வந்துட்டு வீடியோக்களை வந்து வெளியிடுவான். நடிகைகள் குறித்து வந்துட்டு அவதூறாக அவருடைய அந்தரங்க வாழ்க்கை குறித்து பொய்யும் புரட்டுமாக பேசுவான். அந்த நடிகைகள் வந்துட்டு யாராவது புகார் கொடுத்தாலோ அல்லது அவனிடம் நான் அவனுடைய சட்டையை குறித்து கேள்வி கேட்டாலோ, நடிகை ரேகா நாயர் அவர்கள் வந்து துணிச்சலா அந்த வேலையை செஞ்சாங்க. அவரு கேட்டப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா செய்தி ஊடகம் என்ன வெளியிட்டாங்க, யூடியூபர் பயில்வான் ரங்கநாதன், ஏன் நடிகர் பயில்வான் ரங்கநாதன் செய்தி வெளியிடுறது? அவன் நடிகர் தானே, பயில்வான் ரங்கநாதன் நடிகர்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன்னா துணிச்சலும் இல்ல எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கும்? இல்ல அவன் பத்திரிகையாளர் தானே, எல்லா பத்திரிகைக்காரரும் பயில்வான் ரங்கநாதன் பத்திரிகையாளர் சொல்றது துப்பு இல்ல. அவதூறு செய்தியை வெளியிட்டு அவன் மேல பிரச்சனை வந்தாக்கா உடனே யூடியூபர் ஒட்டிட்டு வந்துடுறீங்க. என்ன வெங்காயத்துக்கு யூடியூபர்னு சொல்லிக்கீங்க? எல்லா பத்திரிகையாளரும் இன்னைக்கு யூடியூபர் ஒழிச்சிட்டு இருக்கீங்க. இது வந்து எந்த யூடியூபருக்கு வெளிப்படையா சொன்ன பல யூடியூபர் சேனல்ஸ் வந்து பார்த்தா ரிப்போர்ட்டர்ஸே கிடையாது. எல்லாமே பார்த்தா சிங்கிளா இருந்து கேமரா எடுத்துட்டு இருப்பாங்க. சில யூடியூப் சேனல் மெயினா சொல்ல கார்பரேட் யூடியூப் சேனல்ஸ், பெரிய பெரிய கார்பரேட் யூடியூப் சேனல்ஸ் ஒன்னு ரெண்டு பொலிட்டிக்கலா இயங்கக்கூடிய ஒரு சில யூடியூப் சேனல் ஒரு ரிப்போர்ட் ரெண்டு ரிப்போர்ட் இருப்பாங்க. அவங்களும் எல்லா நிகழ்ச்சிகளும் போக முடியாது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல தான் இருக்க முடியாது. இந்த காயஸ் கார்த்திக் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல உட்காந்து கேள்வி கேட்க, கேமரா பின்னாடி நின்னு கேள்வி கேட்கறேன்னா மேக்சிமம் யூடியூப் சேனல்ஸ் நடத்தக்கூடிய எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் கேமராவுக்கு பின்னாடி நின்றுட்டு இருப்பான், கேமரா ஆபரேட் பண்ணிட்டு இருப்பான். தொண்ணூத்தி ஒன்பது சதவீத யூடியூப் சேனல்ஸ் நடத்தக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே கேமராவுக்கு பின்னாடி நடத்தி இருப்பானுங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மே பத்திரிகையில வேலை செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ் நடத்தி யூடியூப் சேனல்ஸ் பேட்டி கொடுக்கறவங்க எல்லாம் இன்னைக்கு யூடியூபர் ஆயிடுறாங்க. பேட்டி கொடுக்கறவங்க யூடியூபர். இதுதான் இங்க நிலைமை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்ஸ் நடத்துறவங்களுக்கு எந்த ஒரு இடத்துலயும் எந்த ஒரு அங்கீகாரமும் அரசாங்கமும் கொடுக்காது, இவங்களும் கொடுக்க மாட்டாங்க. யூடியூப் சேனல் மூலியமா வந்து ஏகப்பட்ட ரெவன்யூ வந்துட்டு இந்தியாவுக்கு பல விதத்துல வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அரசியலாகவும் சினிமாவும் இயங்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸுக்கு ஒரு ஜேர்னலிசம் அங்கீகாரம் கொடுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்க பத்திரிகையாளர் மன்றத்துல இன்னைக்கு இருக்க நிர்வாகிகள் முதற்கொண்டு நானே வெளிப்படை பேச தலைமை நிர்வாகிட்ட ஆசிப் அவர்கிட்ட மூணு ரெண்டு தடவை நானே கேட்டிருக்கிறேன். வெளிப்படை ஒரு வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த போராட்டத்தின் போது ரெண்டு முறை அவர்கிட்ட கேட்டிருக்கிறேன். எதையுமே அவர் அப்ப பொறுப்புல இல்ல, அப்பயும் கேட்கல. இது வரைக்கும் எந்த இதுக்கும் அதுக்கு வந்து பதில் சொல்ல கிடையாது. ஆசிப் தொடர் அதை பத்தி வாயிலே திறக்க கிடையாது. அது குறித்து கேள்வி கேட்டாலே, ஏன்னா எங்க பிரதேச யூடியூபர்ஸ் அசோசியேஷன் சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது, அது கிட்டத்தட்ட ரெஜிஸ்டர் பண்ண அமைப்பு. எதுக்காக நாங்க ரெஜிஸ்டர் பண்ணா யூடியூப் சேனல்ஸுக்கு கவர்மெண்ட் ரெகக்னைசேஷன் வேணும், எங்களுக்கு எல்லா இடத்துலயும் சுதந்திரம், எந்த ஒரு யூடியூப் சேனல்ஸும் சுதந்திரமா கொண்டு போய் செய்தியை சேகரிக்க முடியலைங்க. வெளிப்படையா சொல்றேன், எந்த ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளும் எந்த ஒரு யூடியூப் சேனல்ஸும் செய்திகளை சேகரிக்க முடியல. கவர்மெண்டோட அக்ரிகேஷன் கார்டு வேணும், கவர்மெண்ட் நிகழ்ச்சிகளை இது பண்ண அக்ரிகேஷன் கார்டு வேணும், அதனால எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்ளை பண்ணாலும் ரிஜெக்ஷன் பண்ண யூடியூப் சேனல்ஸ்க்கு இல்லைன்னு சொல்றாங்க. சென்னை கமிஷன் ஆபீஸ்க்குள்ள கூட செய்திகள் எடுக்க முடியல. அது கூட பாத்தீங்கன்னா ரெண்டு பத்திரிகையாளர்கள் காரணம். ஒண்ணு வந்து புதிய தலைமுறை வேலை செஞ்சா மதன்கா ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டர், பத்திரிகையாளர் கம் ரிப்போர்ட்டர் அவரும், இன்னொன்னு தந்தை டிவி வேலை செஞ்ச இன்னொரு ரிப்போர்ட்டர், பேர் டக்கு ஞாபகம் வரல. இவங்க ரெண்டு பேருமே தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்ஸை உள்ள விடாதீங்க உள்ள விடாதீங்கன்னு சொல்லி கமிஷன் ஆபீஸ் அழுத்தம் கொடுத்து எந்த யூடியூப் சேனல்ஸும் உள்ள ஏன் யூடியூப் சேனல்ஸ் உள்ள விடான்றதுக்கும் காரணம் சொல்றேன். யூடியூப் சேனல்ஸ் பொதுவாக இந்த பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்க. கமிஷன் ஆபீஸ்ல டெய்லி இது நடக்கும் இல்லைங்களா? ஒரு நாள் அர்ஜுன் சம்பத் கொடுத்தா, ஒரு நாள் வந்து கம்யூனிஸ்டுகள் கொடுப்பாங்க, ஒரு நாள் பாஜக சேர்ந்தவங்க கொடுப்பாங்க, எல்லாருமே கொடுப்பாங்க. அப்ப யூடியூப் சேனல்ஸ் போயிட்டு தெளிவான சில கேள்விகளை கேட்பாங்க. அரசியல் ரீதியா கேள்வி. இப்ப சமீபத்துல கரிகாலன் வந்துட்டு பாஜகவுடைய வழக்கறிஞரை கேள்வி கேட்ட உடனே பாத்தீங்கன்னா புதிய தலைமுறையோட ரிப்போர்ட் வந்தாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு நபரை தான் அந்த மதன் இருந்தான். அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஏன்னா இவர்களுக்கு அந்த அரசியல் கட்சியை சேர்ந்த இடதுசாரி கட்சிகளை விடுங்க, வலதுசாரி கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் இந்த புகார் கொடுத்துட்டு போகும்போது அங்க இந்த ரிப்போர்ட்டர்களுக்கு கவர்கள் கொடுப்பாங்க. ஒவ்வொரு கவர்லயும் ஐநூறு ரூபாய் இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கவர் இருக்கும். அந்த கவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த யூடியூப் சேனல்ஸ் எப்பெல்லாம் உள்ள போயிட்டு இந்த வலதுசாரி கட்சிகளையும் சங்கிகளையும் சங்கி அரசியல் கட்சி தலைவர்களையும் சில எதிர்கட்சி தலைவர்களையும் கேள்விகளை வந்துட்டு யாராவது சரி, இந்த சைடு இருக்கவங்க யாரா இருந்தாலும் சரி, லெப்ட் யூடியூப் சேனல்ஸ் இருந்தாலும் சரி, ரைட் யூடியூப் சேனல்ஸ் சரி, ஆப்போசிஷன்ல இருக்கவங்க கேள்விகளை தாறுமாறா கேட்பாங்க. இந்த கேள்விகளை கேட்கும் போது பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு கவர் அடிபட்டு போயிடும். ஏன்னா டென்ஸ் எல்லாம் அவங்க கிளம்பி போயிடுறாங்க, கவர் கிடைக்கிறது. அதனாலே கமிஷனர் ஆபீஸுக்குள்ள யூடியூப் சேனல்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை சேர்ந்த ரிப்போர்ட்டர்ஸ் எங்களை உள்ள விடுறது இல்லை, இன்னைக்கு வரைக்கும் விடுறது இல்லை. இது குறித்து பல பேர்த்துக்கிட்டே நாங்க சொல்லிட்டோம். நாங்க பேசுறோம் பேசுறோம் சொல்றாங்களே தவிர யாருமே இது குறித்து எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கொடுக்கறது கிடையாது. இது குறித்து ஏற்கனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த ஆட்சி அமைந்த பிறகு உண்மையா சொன்னாக்கா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ஃபர்ஸ்ட் வந்து நாங்க வந்துட்டு சட்டசபை நிகழ்ச்சி கூட யூடியூப் சேனல்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு சொன்ன போதுதான் அவர் வந்துட்டு இப்போதைக்கு நான் லைவுக்கு ஏற்பாடு பண்ண லைவுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்து இதானதை தவிர எல்லா சான்ஸும் இப்ப ஹெச்டி குவாலிட்டியில பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்துட்டு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து செஞ்சாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் சொல்லியும் கூட எங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உள்ள போவதற்கு, ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நாங்க துணை முதல்வருடைய பர்மிஷன் வாங்கி அவருடைய பிஏ மூலியமா போன்ல போய் கமிஷன் ஆபீசருக்குள்ள நுழைய முடியும், டெய்லி மாத்த வேலையை நடக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அங்க லாபி வந்துட்டு அங்க இருக்க ரிப்போர்ட்டர்ஸ் வந்துட்டு போலீஸ்காரங்களுக்கு தெளிவாக செய்யறாங்க. அவனுங்க கவர் வாங்குறத யூடியூப் சேனல்ஸ் உள்ள விடுறதுல இது நான் வெளிப்படையான குற்றச்சாட்டா வைக்கிறேங்க. இது யார் வந்து கேட்டாலும் என்னால் வெளிப்படையா சொல்ல முடியும். புதிய தலைமுறையில அப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். புதிய தலைமுறை மதங்க ரிப்போர்ட்டர் இதுக்கு முக்கியமான காரணம் இதுக்கு என் ஃப்ரெண்டு ரஃபிக் அப்படின்ற ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சேனலா ஒர்க் பண்ண அந்த ரிப்போர்ட்டர் கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட். ஏன்னா எல்லா ரிப்போர்ட்லயும் சொல்ல, சில ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்ஸ் உள்ள வர்றது என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. பெரும்பாலான மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்ஸ் உள்ள வரக்கூடாது அப்படின்ற உறுதியாக இருக்கா. பத்திரிகையாளர் மன்றத்துக்குள்ள கூட பெரும்பாலும் யூடியூப் சேனல்ஸ் உள்ள போனாக்கா நீங்க யாரு, என்ன, யார் அனுப்புனாங்க அப்படின்ற ஏகப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் எங்களோட யூடியூப் சேனல்ஸ் யாருக்குமே வந்துட்டு பத்திரிகையாளர் ஒரு அங்கீகாரத்தை இவர்களே எல்லா பத்திரிகையாளர்களுமே சேனல்ஸ் நடத்துறாங்க இல்லைங்களா? வெளிப்படையா பேசுவோமே. சென்னை பத்திரிகையாளர் மன்றம் ஒரு அறிக்கை வெளியிட்டு யூடியூபர்ஸ் இப்படி கேள்வி கேட்கக்கூடாது கோழைத்தனமாக ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. பத்து சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துக்கு தெரியாதா அந்த கே எஸ் கார்த்திக் யாருன்னு? அவன் எந்த பத்திரிகையில வேலை செஞ்சான்னு தெரியாதா? அத்தனை நெல்சன் முதல் கொண்டு அண்ணன் கவாஸ்கர் எல்லாருமே இருக்காங்க. அண்ணன் கவாஸ்கர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வயத்தமிழ் லெனின் தோழர் மூலியமா கூட வந்துட்டு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க தோழர், அவங்களுக்கு போன் எடுக்கல, யாருக்குமே எடுக்கல. எல்லாத்துக்கும் தெரியும் அந்த கே எஸ் கார்த்திக் என்ன பத்திரிகை வேலை செஞ்சா இப்ப என்ன பண்ண எல்லாத்துக்கும் தெரியும். அவன் பத்திரிகையால எல்லாத்துக்கும் தெரியும். நடுப்பக்க செய்திகளை தான் அந்த பெரும்பாலும் தேடி தேடி துணுக்குகளா போட்டிருக்கான் அப்படின்னு தெரியும் போது எதுக்காக என்ன வெங்காயத்துக்கு நீங்க வந்துட்டு யூடியூப்னு மென்ஷன் பண்ணீங்க? ஆனா பத்திரிகையாளர் சொல்ல வேண்டிய இதே இந்த கே எஸ் கார்த்தியால ஒரு பத்து உயிர்கள் பாதுகாக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டிருந்தாக்கா அப்ப அவனை நீங்க யூடியூப்னு சொல்லுவீங்களா இல்ல பத்திரிகையாளர்னு சொல்லுவீங்களா? என்ன ஒரு அயோக்கியத்தனமான வேலை. எங்களோட யூடியூப் சேனல்ஸ்காரங்களும் நீங்க வந்துட்டு இதே பண்றது கிடையாது. ஆனா உங்களுக்கு ஒரு ஆபத்து, உங்க பத்திரிகை துறைக்கு ஒரு இழிவு வந்தது அப்படின்னாக்கா உடனடியா யூடியூபர்ஸ் மேல பழிய போட்ட வேண்டியது. ஆனா எல்லா பத்திரிகைக்காரங்களும் நீங்க வந்து யூடியூப் சேனல் நடத்திக்குவீங்க. இப்ப உண்மையா சொல்ல யூடியூப் சேனல்ஸ்க்கு கெட்ட பேரை உண்டாக்குறது இந்த பத்திரிகையாளர் நடத்தக்கூடிய யூடியூப் சேனல்ஸ் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? எத்தனையோ நல்ல யூடியூப் சேனல் பத்திரிகையாளர்கள் அறம் சார்ந்து ஜீவ சகாப்தன் போன்றவர்கள்லாம் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல இருந்து வந்தாலுமே அறம் சார்ந்து வந்துட்டு யூடியூப் சேனல்ஸ் காத்து காத்துட்டு இது பண்ணாங்க. ஆனா சினிமாவை சார்ந்த செய்திகளை சேகரிக்கின்ற இந்த நடுப்பக்க நக்கி செய்திகளை போடுகின்ற பத்திரிகையாளர்கள் யூடியூப்குள்ள நுழைந்து ஆபாசமான அருவருப்பமான கேள்விகளை கேட்டு அது சம்பந்தப்பட்ட செய்திகளை போட்டு போட்டு யூடியூப் சேனல்ஸ்னால இப்படிதான் இருக்கும் அப்படின்ற செயலை வந்துட்டு இது பண்ணது. சினிமா சார்ந்த பத்திரிகைகள்ல இருந்து வந்து யூடியூப் சேனல் யூடியூப் சேனல் தொடங்கிய பத்திரிகையாளர்கள், நான் வெளிப்படையா இதை வந்து சொல்றேன், இதுல எந்த ஒரு எனக்கு ஒரு தயக்கம் இல்லை, யார் என்ன வேணா நினைச்சிட்டு போட்டா அதை பத்தி எனக்கு கவலை. இன்னைக்கு அந்த கருத்து வந்து கௌரி கிஷான் கேஸ் போது என்ன சொல்றாரு, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்க முடியும்? ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பத்தி கேட்க முடியுமா? ட்ரம்பை பத்தி கேட்க முடியுமா? ஏன் நடிகரை கேட்க ட்ரம்பை பத்தி கேட்க கேள்வி கேட்க கூடாதா? ஒன்றிய பிரதமர் நரேந்திரா குறித்து கேள்வி கேட்க கேட்டாதான் தெரியும் அவங்களுக்கு என்ன தெரியும் தெரியாதுன்றது. எப்ப பார்த்தாலும் ரஜினிகாந்த் அரசியலுக்கே வரலன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டும் தொடர்ந்து ரஜினிகாந்த் கிட்ட போயிட்டு அரசியல் நிகழ்வு கொடுத்து கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்கீங்களே. ரஜினிகாந்த் ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு இது வேணாம் வேணாம் அவாய்ட் பண்றாரு இல்ல, ரஜினிகாந்த் வேணும்னு அவாய்ட் பண்ணிட்டு போகும்போது தொடர்ந்து ரஜினிகாந்த் யாருக்கு ரஜினிகாந்த் எந்த நீங்க எந்த பிரச்சனை பத்தி கேட்டா என்ன சொல்றாரு, அப்படியா எனக்கு தெரியாது அப்படின்னு தானே சொல்றாரு.
ரஜினிகாந்த் எந்த தைரியத்தை நீங்க போயிட்டு கேள்வி கேட்கறீங்க? அவருக்கு இந்த விஷயம் தெரியும் தெரியும் சொல்லிட்டு கௌரி கிஷான் ஏன் வந்து கேள்வி கேட்க மாட்டேங்க? ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோட செயல்பாடு பத்தி என்ன நினைக்கிறேன்னு கேள்வி கேளுங்க. இல்ல ட்ரம்ப் வந்துட்டு பத்தி கேள்வி கேள கேள்வி கேட்டாதான்டா தெரியும் யாருக்கு என்ன தெரியும்ன்றது. கௌரி கிஷான் எஸ்ஐஆர் பத்தி கேட்ட கேள்வி கேட்டா அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையில்லை கேள்வி கேட்டுதான் பாரு, ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? நடிகைகள்னாக்கா அரசியல் கேள்வியும் கேட்க மாட்டீங்க. நடிகர்கள் அரசியல் விட்டு ஒதுங்கினாலும் அவங்க கிட்ட வாலண்டியரா போய் அரசியல் கேள்வியும் கேட்பீங்க. இதுதானே இது. ஏன் நடிகர்களுக்கு அரசியல் அறிவே இருக்காதா? இது இன்னொன்னு பூசி மொழுகிற மாதிரி இருக்காருனாக்கா எல்லாரும் இது பண்ண செருப்பு கழட்டி அடிச்சிருக்கணும். என்ன கேட்டா கௌரி கிஷன் செருப்பை கழட்டி அவனை அடிச்சிருக்கணும். அப்படி அடிச்சிருந்தாங்கனாக்கா உண்மையிலே சொல்றேன், அது உண்மையே பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா இவனை மாதிரி ஆட்கள் எல்லாம் அப்படி ஹேண்டில் பண்ணணும். பைல்வான் ரங்கநாதன் இந்த கார்த்தியன் எல்லாமே கோடம்பாக்கம் கரப்பாம்பூச்சி, இதுங்களெல்லாம் இப்படி அடிச்சு டீல் பண்ணாதான் சரி. நான் வெளிப்படையா சொல்றேன். ஏன்னா இதுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த சமூகத்துக்கு எந்த ஒரு சாக்கப்பூர்வமான செய்தி கிடையாது. நான் வெளிப்படையா சொல்றேன், நான் வந்துட்டு ஒரு ஆஹ் பிரபலமான பத்திரிகையோட வெப்டியில வேலை செஞ்சுட்டு இருந்தப்ப எல்லா நடிகைகிட்ட கேட்கப்பட்ட கேள்வி எனக்கு எடிட்டரா வீடியோ எடிட்டிங்க்கு தான் நான் உட்காந்துருப்பேன். அந்த அப்ப வந்துட்டு எல்லா நடிகைகிட்டையும் கேட்கப்பட்ட கேள்வி காஸ்டிங் கவுச். ஆனா எந்த நடிகர்கிட்ட கேட்கப்படாத கேள்வி அதே காஸ்டிங் கவுச். இது என்ன ஒரு அயோக்கியத்தனம்? எல்லா நடிகர்கிட்ட காஸ்டிங் கவுச்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க? காஸ்டிங் கவுச்சுக்கு நீங்க ஒத்து போகணும் கேள்வி கேட்டாங்க. ஆனா எந்த நடிகர் நீங்க காஸ்டிங் கவுச்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க யாராவது காஸ்டிங் கவுச் பண்ணிருக்கீங்க, யாராவது காஸ்டிங் கவுச்சுக்கு கூப்பிட்டுருக்கீங்கன்னு எவனும் கேட்டதே இல்லை. அந்த ஏன்னா கிட்டத்தட்ட அந்த பத்திரிகையோடைய வெப்டியில வந்து கிட்டத்தட்ட நான் முந்நூறு வீடியோ எடிட் பண்ணியிருக்கேன். முந்நூறு வீடியோல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நூத்தி எண்பது நடிகர்கள் சம்பந்தப்பட்ட வீடியோ, சினிமா சம்பந்தப்பட்ட வீடியோ மட்டும் முந்நூறு எடிட் பண்ணியிருக்கேன். அரசியல் அதெல்லாம் வேற ஒரு விஷயம், அரசியல் கோயில் சம்பந்தப்பட்ட வேற விஷயம். ஆனா முந்நூறு வீடியோ கிட்டத்தட்ட நூத்தி எண்பது நடிகர்கள் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லா நடிகர்கள் சம்பந்தப்பட்ட வீடியோல காஸ்டிங் கவுச் பத்தி இல்லாத கேள்விகள் இல்ல. எந்த நடிகர்கிட்ட காஸ்டிங் கவுச்சை பத்தி கேட்கவும் இல்லை. இது என்ன விஷயம்? ஏன் நடிகர்கிட்ட கேட்க முடியுது, ஏன் நடிகர்கிட்ட கேட்க முடியல? இதுதான் இங்க அயோக்கியத்தனம். இந்த மாதிரியான இதை நான் வெளிப்படையா சொல்றேங்க. இந்த மாதிரியான ஆஹ் இவனுங்க வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகை துறைக்கு கேவலமானவங்க. பத்திரிகையாளர் மன்றம் அவன் யாருன்னு தெரிஞ்சு அவனோட பேரை மென்ஷன் பண்ணி இந்த பத்திரிகையாளர் இப்படி கேள்வி கேட்ட தவறுன்னு சொல்றதுக்கு அங்க இருக்க தலைமைக்கு வந்துட்டு துப்பு இல்லை அப்படின்னாக்க என்ன அர்த்தம்? கொஞ்சம் கூட உங்களுக்கு தானே இல்லை. யூடியூபர்ஸ் சொல்லி ஒட்டுமொத்தம் எங்க மேல பழிய போட்டு போறீங்க. பெரும்பாலான யூடியூபர்ஸ் இப்ப வந்துட்டு உண்மை சொல்லுங்க, போறது பத்திரிகையாளர் மன்றத்துக்கு போறதுக்கு வெக்கமா இருக்குது. அந்த அளவுக்கு எங்களை கேள்வி கேட்கற, எங்களால அங்கீகரிக்கப்படாத இடத்துல இருந்துட்டு நாங்க என்னத்தை பண்ண முடியும்? எதுக்கு அங்க எது போகணும்? நானும் பத்திரிகையாளர் சென்னை பிரஸ் கிளப்புக்கு போறதை விட்டுட்டு சென்னை கமிஷனர் ஆபீஸுக்கு போறதை விட்டுட்டு வெளிப்படையா சொல்றேன், இங்க போய் தான் செய்திக்கு சேர்க்கறதா சார். எப்படி அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் கமலாலயத்தை புறக்கணித்து கமலாலயத்தை எப்படி வந்துட்டு பார்த்தோம் அதே போலதான் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை பார்க்க. ஏன்னா எங்களை வந்துட்டு அங்கீகரிக்கல, எங்களை அங்கீகரிப்பதற்கு தயாராக எந்த ஒரு பத்திரிகையாளர், எந்த ஒரு யூடியூப் அரசியலாகவும் சினிமாவும் இயங்குகின்ற எந்த ஒரு யூடியூப் சேனலையும் எந்த ஒரு யூடியூப் சேனல்காரங்களையும் எந்த ஒரு பத்திரிகையாளரும் பத்திரிகையாளரும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நாங்க எங்க சோசியல் மீடியா ஜேர்னலிஸ்ட் என்ன அறிமுகப்படுத்த ஆரம்பிச்சது வந்து பாத்தீங்கன்னா அது எப்படி நீ சொல்லலாம் அப்படின்னு கேட்ட கேள்வி கேட்டவனுங்க இருக்கானுங்க. நீ என்ன ஜெர்னலிஸ்டா ஏத்துக்காத போய் என்ன நான் சோசியல் மீடியா ஜெர்னலிஸ்ட் சொல்றதுல என்ன தவறு இருக்கு நம்ம கேள்வி கேட்டா வாயை பொத்திட்டு போறானுங்க. ஓகேங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாயே இப்போ சொல்ல எல்லா சீனியர் பத்திரிகையாளர் சொல்றேன், உங்க பத்திரிகையாளர் தப்பு செஞ்ச பத்திரிகையாளர்கள் சொல்லுங்க. எங்க யூடியூபர்ஸ் தப்பு செஞ்சாங்க செஞ்சாக்கா நாங்க எங்களுடைய ப்ரொஃபஷனல் யூடியூபர்ஸ் அசோசியேஷன் மூலமா கண்டிக்க தயாரு. அதே போல டிஜிட்டல் மீடியா பிளாட்ஃபார்ம் மூலியமா தோழர் தேரடி இந்திரகுமார் அவருடைய அமைப்பு மூலம் கண்டிக்க தயாரா இருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தா, உங்களுக்குள்ள அறம் சார்ந்த செயல்பாடுகள் இருந்தா உங்க பத்திரிகையாளர் செய்த தப்பு பத்திரிகையாளர் ஒத்துக்குங்க. அவருடைய பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியும், அவர் எங்க வேலை செய்யலாம் தெரியுமோ அதை வந்து சொல்லுங்க. யூடியூபரான எங்களை நீங்க பத்திரிகையாளராக ஏற்றுக்கொள்ளாத போது பத்திரிகை துறை வந்து ரிட்டையர் ஆயிட்டு வந்துட்டு உங்களை நாங்க ஏன் யூடியூபரா ஏத்துக்கணும்? சோசியல் மீடியா ஜெர்னலிஸ்டா ஏன் ஏத்துக்கணும்? ஆஹ் இதுதான் என்னுடைய கேள்வி. இன்னும் இது குறித்து வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு யூடியூபர்ஸ் மேல வந்துட்டு அவதூறு கிளப்புற விதத்துல இந்த மாதிரி செயல்பாடுகளை வந்து செய்வதை சில பத்திரிகையாளர்கள் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை நிறுத்திக்கணும். அதாவது வந்துட்டு தம்புல பாத்தீங்கன்னா என்ன இருக்குன்னு தெரியும். யூடியூபரின் மூக்கை உடைத்த நடிகை, பத்திரிகையாளரின் மூக்கை உடைத்த நடிகைன்னு போடுகிறா விளக்கெண்ண முண்டக்கலாம். அதுதான உண்மை. அந்த கே எஸ் கார்த்திக் பத்திரிகையாளர் அப்படி இருக்கும்போது அவனை எதுக்கு வந்துட்டு யூடியூபர் நிறுத்துறீங்க அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வி. தொடர்ந்து பேசும் தோழர்களை நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?